ஏதாவது ஒரு இடத்துல இந்த இடத்துல நான் ஜெயிச்சு காட்டுவேன்ல, அன்னைக்கு ஜெயிக்கையில நான் உண்மையிலே சொல்றேன், இந்த பிரபஞ்சத்தின் மீது ஆணையா சொல்றேன், நான் மேக்சிமம் நிறைய பேர்த்த பழி வாங்கவே கூடாதுன்னு நினைப்பேன். யாரையுமே பழி வாங்க கூடாது, எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நினைப்பேன். ஆனால் என் வாழ்க்கையில நான் ஒரு சிலரை வந்து கண்டிப்பாக அவர்கள் செய்த தவறை அவங்கள்ட்ட சுட்டி காட்ட நினைக்கிறது இந்த காவல்துறையில இருக்க ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான். அதுல நிறைய பேர்த்த நான் வச்சிருக்கேன். இவர்கள் பூராமே ஒருவேளை நான் அதிகாரத்துக்கு வரக்கு முன்னாடி செத்துட்டேன்னா அவன் சாமி நல்லா சாமி அவனை ஈஸியா கொண்டு வந்துச்சுன்னு வச்சுக்க. ஆனால் அவன் சம்பாரிச்ச சொத்துக்கள் பூரா அவன் பிள்ளையை தான் சேரும்னா அவன் சம்பாரிச்ச பாவமும் அவன் பிள்ளையை தான் சேரும். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் கொப்பேன் செஞ்ச பாவத்துக்கு தாண்டா நீ கஷ்டப்படுறேன்னு அவங்களுக்கு எனக்கு அந்த காவல்துறை அதிகாரி கொடுத்த கஷ்டத்தை அவங்க பிள்ளைகள் கொடுத்துரு. இது ஒரு பக்கம். நான் பொதுவாக இந்த காணொலியை பார்க்கும் காவல்துறை அதிகாரிகள்ல தொண்ணூறு சதவீதம் பேர் இப்ப இருக்காங்க, ஒரு பத்து சதவீதம் பேர் நல்லவர்கள் இருக்காங்க. ஏன்னா நான் காவல்துறை நிறைய பேர் எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. நான் நிறைய வழக்குகளை முடிப்பதற்கு எனக்கு உதவியாக நிறைய நண்பர்கள் இருந்தாங்க, அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். எத்தனையோ பேர் என்னுடைய வழக்குகளை முடிப்பதற்கு காவல்துறையில எனக்கு நண்பர்களா இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. என் மேல குண்டாசு விழுந்துடக்கூடாதுன்னு எனக்காக சப்போர்ட் பண்ண நபர்களா இருக்காங்க, அதெல்லாம் நன்றி மறக்க மாட்டேன். ஆனால் தொண்ணூறு சதவீதம் காவல்துறை அதிகாரிகள் லஞ்சத்துக்காகவும் ஊழலுக்காகவும் மட்டும்தான் வாழ்றாங்க. அவர்கள் ஒருபோதும் நேர்மையா இருப்பதில்லை. அவர்கள் ஒருபோதும் எளியவர்களை ஏழைகளை மதிப்பதில்லை. அவர்களை மனுஷனா கூட பாக்குறதில்லை. அதை இதை வந்து நான் வந்து என்னைக்குமே நான் இந்த உண்மையை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால எனக்கு உதவி செய்த காவலர்களுக்கு நன்றி. அதே நேரத்துல காவல்துறையினுடைய குணாதிசயமே இது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அஜித்குமார் அவங்க அடிச்சு துன்புறுத்தும் போது நீ நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த திருப்புவனம் காவல்துறை இதுல தலையிடவே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு என்னன்னா, இவர்கள் இந்த ஸ்டேஷன்ல வச்சு விசாரணையை செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த ஆற்றினுடைய இருபுறத்திலையும் தான் இந்த நகர்ப்புறம் அமைஞ்சிருக்கு. இதுல இந்த ரெண்டு புறத்துலையுமே பாத்தீங்கன்னா இந்த கோயில் இருக்குன்னா கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் தள்ளி முழுக்க காடுகளாக தான் இருக்கும். ஆற்றங்கரை பூரா அடர்ந்த மரங்கள், சீமக்கருவேல மரங்கள், காடுகள் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி பகுதிகளை தான் வச்சு அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா, அந்த கோசாலைன்னு சொல்லுவோம். அந்த கோயில்களுக்குள்ள மாடுகளை வளர்க்கக்கூடிய இடம் கோசாலைன்னு இருக்கு. அந்த கோசாலையில தான் வச்சு கடைசியா அடிச்சு துன்புறுத்தி கொண்டிருக்காங்க. நீ கோகுலு, நீ யோசிப்பாரு, அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, ஒரு காயங்களை ஏற்படுத்துறாங்க. அதாவது விதவிதமா, அதாவது பல்வேறு வகையான உள்காயங்கள் வெளிக்காயங்கள் ஏற்படுற அளவுக்கு அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க, எல்லாமே செய்றாங்க. நான் என்ன கேட்கிறேன் கோகுல், எவ்வளவு வேணாலும் நடந்துட்டு போகுது கோகுல். அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம ஒரு தண்ணி தேவிக்குதுன்னு கேட்கிறேன். நீ எவ்வளவு வேணாலும் அடி. அவன் அவன் உண்மையிலே குற்றம் செஞ்சவனா செய்யலையா எனக்கு தெரியல, நம்மளுக்கு தெரியல. தேவையில்லாம ஒரு குற்றமே ஒரு குற்றமே செஞ்ச நபருக்கு நம்ம ஆதரவாகவும் போகல, குற்றம் செய்யாத நபர் மீது பழியும் சுமத்தல. ஆனால் நாம சொல்ல வர்றது, அவன் குற்றம் செஞ்சானா செய்யலையா அதை பூராமே நீங்க விசாரிக்க வேண்டியது உங்க கடமை. விசாரிக்கும் போது நீங்க அடிச்சதுல கூட ஒரு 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 காயம் ஏற்பட்டுருச்சு, இல்ல ஒரு துன்பம் ஏற்பட்டுச்சு, இல்ல மகிழ்ச்சி, அதெல்லாம் கூட ஒரு ஒரு இது இல்ல. ஒருத்தன் தண்ணின்னு கேட்கிறானே, தவிச்ச வாய்க்கு தண்ணி கேட்கிறானே, அந்த தண்ணியை கொடுத்துட்டு கூட நீங்க வந்து அவனை திரும்ப விசாரிச்சிருக்கலாம்ல. ஆனா அந்த தண்ணியை கொடுக்கறதுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஆச்சி மசாலா பொடி இருக்கு பாத்தியா, அந்த ஆச்சி மசாலா பொடியில மிளகாய் பொடி, அந்த ஆச்சி மசாலா மிளகாய் பொடியை வாங்கி அதை தண்ணியில கரைச்சு அந்த தண்ணியை ஊத்திருக்காங்க. நீ யோசிச்சு பாரு, நான் நான் வந்து நம்மளாம் வந்து சமைக்கிற வேலை தனியாக பேச்சுலர் இருக்கையில சமைச்சிருக்கான். ஆச்சியோட தனி மிளகா பொடி, அதாவது ஏதாவது ஒரு மிளகா பொடி, தனி மிளகா பொடி எடுத்து சமைக்கிற கா இதுல ஒரு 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 மட்டனோ சிக்கனோ இல்லை காய்கறியில இதுல உன்னை பிரட்டிட்டு பாரு, உன் கையை பூராமே கண கண கணக்கன்னு எரியும். இந்த கையுங்கிற தடிமனான தோல்.